என் செல்ல குழந்தையே, வெற்றி வெற்றி என்ற வெற்றி முழக்கத்தோடு இந்த வராகி இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். என் குழந்தை, நீ முழுமையாக என்னவென்று கேட்டால் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ உணரும் நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை இதையெல்லாம் யோசித்து பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். எல்லா நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை நான் நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கான வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். கலங்காமல் நின்றால் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மனம் தளராமல் நின்றால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை என்னவென்று உன்னால் புரிந்திட முடியும். மனது எதற்குமே கலங்கப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய மனது எதற்குமே வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் சொல்லிவிட நான் இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளையுமே என்னவென்றும் உன்னை சூழ்ந்து வருகின்ற சந்தோஷங்களை ஏதுவென்றும் உனக்கு சொல்லிவிட நான் இருக்கும் பொழுது என் குழந்தை, எதை பற்றி யோசித்தும் நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை நிச்சயமாக நீ கண்கூடாக காணத்தான் வேண்டும். ஏனென்றால் எல்லாமுமே உனக்கு என்னவென்று யோசிப்பதற்கு முன்பாக ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய கஷ்டங்கள் உன் முன்னால் வந்து நின்று விடுகின்றது. என் குழந்தையே, இதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பல நம்பிக்கைகள் உன்னை முழுமையாகவே வேதனை அடையச் செய்திருக்கிறது. ஆனால் இனி உன் வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்திருக்கவில்லை. அதை சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை நீ முழுமையாக நம்பினால் உனக்கு என்ன நடக்கும் என்று எப்பொழுதாவது யோசித்திருக்கிறாயா?
என் குழந்தையே, ஒரு மனிதர் அனாதைகளுக்கென்று ஒரு வீடுகளை திறந்து வைத்தார். அவர் யாரிடமும் பணம் கேட்டது கிடையாது. அவர் ஒருபொழுதும் நிதி திரட்டியது கிடையாது. அவர் பிரார்த்தனை செய்து தெய்வத்தின் மீது நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தார். அது ஒன்றுதான் அவரினுடைய மூலதனம். இதை மட்டுமே வைத்து 10,000 பேருக்கு அவர் ஆதரவு கொடுத்திருந்தார். ஒரு நாள் காலை குழந்தைகளுக்கு உணவு இல்லை, ரொட்டி இல்லை, பால் இல்லை, வெறும் வயிறு. அத்தனை குழந்தைகளும் வெறும் வயிற்றோடு இருக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதனோ அவர்களை எல்லாம் சாப்பிடக்கூடிய உணவறையில் இருக்கின்ற மேஜையை சுற்றி ஒன்று திரட்டினார். உணவு வந்ததில்லை என்பதற்காக கடவுளுக்கு நன்றி தெரிவித்தார். பயப்பட வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், எல்லாம் வெறும் நம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கை கொண்டு தெய்வத்திடம் இன்னமும் உணவு கிடைக்கவில்லை என்று சொல்லி அவர் நன்றி சொன்னார். சிறிது நேரத்தில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அது ஒரு பேக்கரியினுடைய உரிமையாளர். அவர், நேற்று இரவு என்னால் தூங்க முடியவில்லை, கடவுள் உங்களுக்காக ரொட்டி சுடச் சொன்னார் என்று அவர் சொன்னதை கேட்டதும் அந்த நம்பிக்கை எந்த அளவில் கை கொடுத்தது என்று பார்த்தாயா? சிறிது நேரத்தில் இந்த இல்லத்திற்கு வெளியே ஒரு பால் வண்டி பழுதடைந்து நின்றது. பால்காரரோ எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். இல்லை என்றால் இது இன்னும் சிறிது நேரத்தில் கெட்டு போய்விடும். குழந்தைகளுக்கு கொடுத்தாலாவது அவர்கள் வயிறு பசி ஆறுவார்கள் என்று சொல்லி அதை கொடுத்து விட்டார். அதாவது அந்த மனிதன் தெய்வத்தை மட்டும் நம்பி இருக்கவில்லை, அவர் தினமும் தன்னையும் நம்பினார். அற்புதங்களும் அவரை தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அந்த பிள்ளைகளுக்கான உணவு கிடைத்தது. நீ கடவுளை அப்படி நம்பினால் உனக்கு என்ன நடக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்கிறாயா? நிச்சயமாக கடவுளை முழுமையாக நம்பினால் கடவுள் எந்த நேரத்திலும் உனக்கு கை கொடுத்து உதவ முன் வருவார் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை உறுதி செய்ய அவர் வருவார் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றியை நீ அருகில் நெருங்கிவிட்டாய் என்று பொருள். வெற்றிகள் நீடித்தும் நிலைத்தும் இருக்க சிறிய செயல்களை கூட உற்சாகத்தோடு செய்து முடித்துவிடு. எதற்குமே துவண்டு போய் விடாதே. நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தோடு நிற்காதே. எத்தனை பெரிய விஷயமோ எத்தனை சிறிய விஷயமோ எதற்குமே என் பிள்ளை நீ குழப்பமடையாதே. எல்லாம் சரியாக செய்து முடிக்க வேண்டுமானால் எதையுமே சுயமாக செய்ய பழகுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நீ சுயமாக யோசிக்க பழகு. என் குழந்தையே, இலக்கு என்பது காலக்கெடுவோடு கூடிய ஒரு கனவு. இத்தனை நாளுக்குள் அந்த இலக்கை நாம் முடிக்கவில்லை என்றால் அது வேறு யாருடைய கைகளுக்காவது சென்றுவிடும் என்பதுதானே உண்மையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியதையெல்லாம் சரியாக செய்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய கோபங்களை எப்பொழுதுமே சேமித்து வைத்துக்கொள். உன்னுடைய வைராக்கியத்தை நீ வெளிப்படுத்து. நிச்சயமாக நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். வார்த்தைகளுக்கு வலிமை என ஏதும் இல்லை. சொல்லும் விதத்திலும் சொல்பவர் யார் என்பதிலும் தான் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? தனக்கு வேண்டியவர்கள் என்ன சொன்னாலும் எப்பேற்பட்ட கஷ்டமான விஷயத்தை பற்றி பேசினாலும் அதை கண்டு கொள்ளாத இந்த மனிதர்கள் அதே நேரத்தில் தனக்கு வேண்டாதவர் ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டால் கூட அதை பெரிதுபடுத்தி விடுவார்கள். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி மற்றவர்களை காயப்படுத்தி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்திவிடக் கூடாது. ஒருவரின் சூழ்நிலை என்னவென்று அறியாமல் யாரையும் வேதனைப்படுத்திவிடக் கூடாது. எப்பொழுதுமே நாம் பேசுகின்ற விஷயங்கள் என்னவென்று உணர்ந்து, நாம் சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று புரிந்து, அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை நன்றாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உனக்குத்தான் இந்த வாழ்க்கையில் என்று தெரிந்த பிறகு அந்த பாதுகாப்பிலிருந்து ஒருபொழுதும் நீ விலக நினைக்க மாட்டாய். உனக்கு கிடைக்கின்ற இந்த சரியான நிலையிலிருந்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவற நினைக்க மாட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கையின் அத்தனையையும் நீ கவனமாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? அதை ஒரு காலத்திலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற விஷயங்களை எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. அத்தனைக்குமான மாற்றங்களும் அத்தனைக்கான திருப்பங்களும் என்றுமே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை உனக்கானபடி மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரத்திலுமே நமக்கென நம் வாழ்க்கையை நம் கைகளில் ஒப்படைக்க நிச்சயமாக தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ எல்லையற்ற மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழத்தானே வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தானே வேண்டும். அதனால் எதற்காகவும் என் பிள்ளை நீ மனதார எந்த ஒரு சூழ்நிலையிலும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்காதே. நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்து இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை நடத்தி கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். நீ எந்த இடத்தில் காயம் கண்டாலும் எந்த இடத்தில் வேதனை கண்டாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான வெற்றியை நீ பெற்றுவிட்டுத்தான் அடுத்த வேலைகளை செய்ய தொடங்க வேண்டும். என் பிள்ளையை, ஒரு முயற்சி முடிவுறும் நேரத்தில் நாம் நம்முடைய நம்பிக்கையை கைவிட்டு விட்டு அதை விட்டு நாம் பின்தொடர்ந்து சென்றோமானால் அல்லது அதை நாம் பின்வாங்கி விட்டோமானால் நமக்கு கிடைப்பது எதுவுமே சரியானதாக இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது. அப்படி என்றால் அதை பெற்றுவிட்ட பிறகு நாம் அதற்கு அடுத்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சரி, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ வருந்துவதை விட இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட முயற்சி செய்து கொண்டே இரு. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் காலம் இனி அத்தனையிலும் உன்னை நிச்சயமாக உன்னை தேடி வரக்கூடிய மாற்றங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று மனதை நீ வேதனைப்படுத்தி கொள்ளாதே. உனக்கு நான் கொடுப்பதை தரமாக கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும். எந்த இடத்திலும் இந்த மனிதர்கள் நம்மை சோதித்து விட்டார்களே என்று நினைத்து கலங்காதே. அவர்கள் கொடுத்த சோதனைதான் உன்னை இந்த நிலையிலாவது உற்சாகத்தோடு ஓட வைத்திருக்கின்றது. வாழ்க்கையில் கஷ்டங்களோ பிரச்சனைகளோ கவலைகளோ எதுவுமே இல்லை என்றால் நம்மால் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் சோம்பேறியாகவே இருந்து கொண்டிருப்போம். நம்மை உயிர்ப்போடு ஓடச் செய்வதே இந்த பிரச்சனைகள் தான். நம்மை உயிர்ப்போடு அடுத்தடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வைப்பதே இந்த கஷ்டங்கள் தான். அதனால் இதையெல்லாம் யோசித்து வருந்தாமல் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நடத்திவிட முடியும் என்பதனை முதலில் நம்பு. நான் என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சரியாக தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனையிலும் அத்தனை மாற்றங்களையும் கண்டு நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கும் வரை சற்று பொறுமையாக இரு. நீ முன் வைத்து விட்டாய் காலை, இனி ஒரு பொழுதும் பின்னெடுத்து வைத்து விடாதே. வெற்றியின் மிகவும் அருகாமையில் நிற்கும் பொழுது நாம் செய்கின்ற தவறு இதுதானே நமக்கு கிடைக்கும் என்று தெரிந்த பிறகும் நாம் அதிலிருந்து பின்வாங்கினோமானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் உனக்கு நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனிமேல் உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேர என் பிள்ளை நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை உருவாக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.